வணக்கம், APJ அருள். அன்பர்களே, உண்மை கடவுள் எப்படி இருப்பார்? பொதுவாக கடவுள் என்றவுடன் அவர் மனிதர் போல் நம்மை போல் இருப்பதாக நமது எண்ணத்தில் வந்துவிடும். அப்படித்தானே? உண்மை கடவுள் மனிதர் வடிவில் இல்லை. அப்படியெனில் கடவுளின் உருவம் எப்படி இருக்கும்? இதுவே இன்றைய விசாரம். உயரிய சைவ சமயத்தில் சொல்லப்பட்ட கடவுள் தத்துவம் உண்மையில் லிங்க வடிவமாகும். ஆனால் இன்றைய நடைமுறை சைவ சமயத்தில் கடவுள் என்றவுடன் பலரால் மனித ரூபத்தில் உள்ள சிவன்தான் ஞாபகத்துக்கு வருகிறது. அப்படித்தானே? இதேபோல் மற்ற சமய மார்க்கங்களையும் கருத்தில் கொள்க. இந்நிலையில் நமக்கு வரவேண்டிய விசாரம் எதுவெனில், உண்மை கடவுள் யார், அக்கடவுளின் உண்மை நிலை என்ன என்பதுதானே. மனித ரூபத்தில் பல கடவுளரை போற்றி பாடிய ஞானிகளும் உள்ளனர். இந்நிலையில் இதில் நமக்கு என்ன விசாரம் என நீங்கள் கேட்கக்கூடும். அன்பர்களே, நாம் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள். கடவுள் எல்லாம் படைத்தார், காக்கிறார், அருள் செய்கிறார் என்பது நம் எல்லோரின் பொது நம்பிக்கை எனலாம். அப்படித்தானே? எல்லாம் அவரே என்ற பிறகு எல்லாவற்றையும் கும்பிடுவது என்பது பொதுவாக சரியே என தோன்றும். அதன் அடிப்படையில்தான் பரமாகிய நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், சூரியன், சந்திரன் ஆகிய அண்ட தத்துவங்களை மற்றும் உடல் உறுப்புகளாகிய பிண்ட தத்துவங்கள் இவற்றை கடவுளராக நாம் போற்றி வணங்கி வருகிறோம். ஒன்றை மதிப்பது, போற்றுவது, வணங்குவது நல்ல செய்கையாக இருந்தாலும், ஆனால் இவற்றுக்கெல்லாம் காரணமாக உள்ள அந்த மெய்ப்பொருளின் உண்மை காண்பதே உண்மை அறிவு செயல் என்பதில் தவறு கிடையாதே. அன்பர்களே, ஒன்றின் உண்மையை தெரிந்து கொள்ள தேவையானது அப்பொருளின் மீது அதிதீவிர விருப்பம், அதற்கான வழிதுறையை தேடுதல், அதில் தொடர்ந்து இடைவிடாது நன்முயற்சி இவை வேண்டும். சரிதானே?
இப்போ சொல்லுங்க, எல்லோரும் இதற்கு தயாராவார்களா? மனிதன் நம் வாழ்வியலை நடத்துவதற்கு தேவையான பொருளாதாரத்தை ஈட்ட நேரமில்லை என்றபோது எப்படி ஒன்றின் உண்மை குறித்து தேடுவர்? அதனால் சமயத் தலைவர்களால் நமக்கு சொல்லப்பட்டதில் நம்பிக்கை வைத்து வருகிறோம், சரிதானே? எல்லா சமயங்களும் ஒன்றை அல்லது பலவற்றை கடவுளாக காட்டி நல்லதையே போதிக்கின்றன. ஆனால் மேற்படி கடவுளர்கள்தான் எல்லாவற்றினுக்கும் காரணமான அந்த மெய்ப்பொருளா? அவர்தான் உண்மை கடவுளா? இந்த உண்மை குறித்து விசாரிக்க விருப்பம் உள்ளவர்கள் இந்த விசாரத்தில் தொடரலாம். வள்ளலார் கேட்கிறார், பிண்ட லட்சணத்தை அண்டத்தில் காட்டினார்கள். யாதெனில் கைலாசபதி என்றும் வைகுண்டபதி என்றும் சத்திய லோக அதிபதி என்றும் பெயரிட்டு இடம், வாகனம், ஆயுதம், வடிவம், ரூபம் முதலியவையும் ஒரு மனுஷனுக்கு அமைப்பது போல் அமைத்து உண்மையாக இருப்பதாக சொல்லி இருக்கிறார்கள். தெய்வத்துக்கு கைகால் முதலியன இருக்குமா என்று கேட்பவர்களுக்கு பதில் சொல்ல தெரியாது விழிக்கின்றார்கள். அன்பர்களே, இந்த கேள்வியை உலக சமயமத நம்பிக்கை உள்ளவர்களிடம் எல்லோரிடம்தான் வள்ளலார் கேட்கிறார். ஏழை, பணக்காரர், சாமானியர் முதல் பெரிய பதவி கொண்டோரிடமும் வைக்கப்படும் கேள்வியாகும் இது. வள்ளலார் மேலும் சொல்கிறார், இது உண்மையாக இருப்பதாகவே முன்னும் பின்னும் உள்ள பெரியவர்கள் பெரியவர்கள் என்று பெயரிட்டு கொண்டிருந்தவர்களும் உண்மையை அறியாது அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு உளறியிருக்கிறார்கள். ஆனால் ஆதியிலே இதை மறைத்தவன் ஒரு வல்லவன். அவன் மறைத்ததை இதுவரைக்கும் ஒருவரும் கண்டபாடில்லை. அவன் பூட்டிய பூட்டை ஒருவரும் திறக்கவில்லை இதுவரைக்கும். அப்படிப்பட்டவன் பூட்டிய பூட்டை உடைக்க ஒருவரும் வரவில்லை என்கிறார் வள்ளலார். இதை யாரால் மறுக்க முடியும்?
மீண்டும் சொல்கின்றேன், கடவுளால் படைக்கப்பட்டவைகளை, தத்துவங்களை, இதைத்தான் நாம் கடவுளராக வணங்குவதை இப்போது செய்து வருகிறோம். இதுவே நடைமுறை உண்மையாகும். சரி, இப்போ விசாரத்திற்கு வருவோம். உண்மை கடவுள் யார்? கடவுளின் உண்மை நிலை என்ன? இதற்கு வள்ளலார் காட்டும் கடவுள் குறித்து காணலாம். காரணம், என் மார்க்கம் உண்மை அறியும் அறிவு மார்க்கம் என்கிறார் வள்ளலார். அன்பர்களே, கடவுளின் உண்மை குறித்து தெரிந்து கொள்ள முதலில் ஒழுக்கம் நிரப்பிக்கொள்ள வேண்டும் என்கிறார் வள்ளலார். இந்த விசாரம் செய்யும் நாம் ஒழுக்கத்தை நிரப்பிக்கொண்டவர்கள், அப்படித்தானே? அதனால் தொடர்ந்து விசாரிப்போம். வள்ளலார் சொல்கிறார்கள், உண்மையை ஆண்டவரே தெரிவிப்பதாக உள்ளது. உண்மையை விரைந்து தெரிவிக்க இறைவனிடம் இடைவிடாது அகத்திலே விண்ணப்பம் செய்து கண்ணீர் விட்டு பிரார்த்திக்க வேண்டும் என்கிறார் வள்ளலார். இங்கனம் வழிபாடு செய்த வள்ளலாருக்கு அகத்தில் அக அனுபவ உணர்ச்சியில் தோன்றிய கடவுளின் உண்மை குறித்து பதிவு செய்துள்ளதை இங்கு பார்ப்போம். உண்மை கடவுளை தனிப்பெருங்கருணை என்று பெயரிட்டு அழைக்கிறார். இறைவனின் காட்சியானது அருட்பெரும் jothy சுரூபம் என்கிறார். இதை கண்டது தனது அறிவுக்கு அறிவாகிய உண்மை அறிவில் என்கிறார் வள்ளலார். இதுவே அருளாகும். வழங்கிய வரத்தால் நித்திய தேகம் ஒளி வடிவம் பெற்றேன் என்கிறார் வள்ளலார். ஆக கடவுள் நிலை என்பது அது கருணை வடிவாகிய இயல் எல்லாமாக வழங்கும் ஜோதியின் அருள் தன்மை, நித்தியமாக எங்கும் வியாபித்துள்ள ஒளி என்பதில் நாம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒளியே இறை வடிவம், இறை உருவம் என்று வள்ளலார் இங்கு தெளிவாக குறிப்பிடுகிறார். எங்கும் பரிபூரணமாக நிறைந்துள்ளவர் இறைவன். அவ் இறைவன் ஒளியானவர். அவரே தன்னுள் எல்லாம் படைத்து படைக்கப்பட்டதிலும் தன் இயல் கொண்டு அவைகளின் குற்றம் நீக்குவித்து உண்மை விளக்கி அருள் புரிகிறார். எங்கும் நிறைந்துள்ள இறைவனின் உண்மையை நம்முள் அகத்தில் அவன் இயல் மூலம் உணர்வதாக உள்ளது. நம்முள் அகத்தில் அவன் இயல் மூலம் உணர்வதாக உள்ளது. இதை அன்பெனும் உயிர் உளிர் அறிவே என்கிறார்.
இங்கனமாக நாம் வேண்ட வேண்டியது, அதாவது உடம்போடு உயிரோடு உளமும் ஒளிமயமே ஆக்குற மெய் உணர்ச்சி அருளாயோ என்கிறார் வள்ளலார். ஆக இறைவன் உண்மை நிலை ஒளி மயமே. இதை எப்படி கருத்தில் கருவது? இதற்கு தான் வள்ளலார் நம்மை முதலில் அண்ட விசாரம் பிண்ட விசாரம் செய்ய சொல்கிறார்கள். அண்டத்தில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவை எப்படிப்பட்டன, இவைகளினுடைய சொரூபம் சுவாபம் என்ன என்றும், அதுபோல் நம் தேகத்தில் கண்புருவம் கைமூலம் இவைகளிலும் இவை போன்ற மற்ற இடங்களிலும் ரோமம் உண்டாவது ஏன், நெற்றி முதலான இடங்களில் அது தோன்றாது இருப்பது என்ன, கால் கைகளில் உள்ள விரல்களில் நகம் முளைத்தலும் அந்நகம் வளர்தலும் இதை போன்ற மற்ற தத்துவங்களினது சொரூப ரூப சுவாபங்களும் என்னவென்று விசாரம் செய்யச் சொல்கிறார் வள்ளலார். அன்பர்களே, இப்படி செய்யும்போதுதான் மனிதன் உட்பட எல்லா தத்துவங்களை தெரிந்து கொள்ளும் பொழுது கடவுள் என்பவர் மனிதர் போல் இருக்க வேண்டிய அவசியமில்லை என நமக்கு தெரிய வரும், நம் அறிவிலே படும். கடவுளின் உண்மை நிலை எப்படி இருக்கும் என ஒரு தேடுதல் ஆர்வம் நமக்கு ஏற்படுகிறது. எல்லா உடலுக்கும் உயிர் ஒன்று இருப்பது போல் எல்லா தோற்றத்திற்கும் ஒளி ஒன்றே காரணமாக உள்ளது என அறிவில் படுவதை இங்கு நாம் நம்பிக்கை கொண்டு கருத்தில் ஏற்றி, இறைவா உன் உண்மை நிலையை நீயே வந்து காட்டி எனக்கு அருள் புரிக என்னும் வள்ளலாரின் புதிய வழியில் எந்த ஒரு கேள்வியும் எழுவதற்கு நம்மிடம் இல்லை எனலாம். இதன் அடிப்படையில்தான் வள்ளலார் சொல்கிறார்கள், ஓர் உண்மை கடவுள் உண்டென்றும் உண்மை அன்பால் கருத்தில் கருதி வழிபாடு செய்ய வேண்டும் என்கிறது சுத்த சன்மார்க்கம். இங்கு இரண்டதாக உள்ளது உண்மை அன்பால் கருத்தில் கருதி வழிபாடு செய்தல். இங்கு உண்மை என்பது என்ன என்று தமிழ் அகராதியை எடுத்து பார்ப்போமேயானால், தொடர்பு உடையார் மாட்டு ஏற்படுகின்ற உணர்வு அன்பு எனப்படுகிறது. இதற்கு ஒரு உதாரணமாக காண்போம்.
நண்பர்கள் இருவர் உரையாடி கொண்டுள்ளனர். சற்று தூரம் தள்ளியுள்ள சாலை சந்திப்பில் சைக்கிள் ஓட்டிச் சென்ற ஒரு முதியவர் மீது ஒரு கார் மோதியதில் அவர் கீழே விழுந்து விடுகிறார். அங்கிருந்தவர்கள் உடனே அந்த முதியவரை அந்த காரிலேயே ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கின்றனர். இதை தூரத்தில் இருந்து பேசிய அந்த இருவர் அங்கிருந்து வந்தவரிடம் முதியவரின் நிலை குறித்து கேட்கின்றனர். அவர், பரவாயில்லை, முதியவருக்கு சிறிய அடிதான், சிகிச்சைக்கு அந்த காரிலேயே அனுப்பி வைத்து விட்டோம் என்றார். இதை கேட்ட பிறகு நிம்மதி அடைந்து இருவரும் தங்கள் பேச்சை தொடர்கின்றனர். இந்த நிகழ்வு சரியாக படுகிறது, அப்படித்தானே? ஆனால் இப்படி இருந்தால் மாற்றமாக, அதாவது அங்கிருந்து வந்தவரிடம் இவர்கள் விசாரிக்கும் போது அவர் சொல்கிறார், பெரியவருக்கு அடி கொஞ்சம்தான், இருப்பினும் அந்த காரிலேயே ஆஸ்பத்திரிக்கு அனுப்பியாச்சு, அந்த முதியவர் உங்கள் அப்பாதான் என்று சொன்னவுடன் மேலே சொன்னது போல் தொடர்ந்து இவர்கள் தொடர்ந்து பேசுவார்களா? இல்லை, உடனே அந்த ஆஸ்பத்திரிக்கு சென்று விடுவர். அன்பர்களே, முதல் நிகழ்வில் விபத்து குறித்து கவலைப்பட்டாலும் அவருக்காக ஆஸ்பத்திரி ஏன் செல்லவில்லை? ஆனால் அடிப்பட்டவர் அப்பா என்றவுடன் ஆஸ்பத்திரிக்கு விரைந்து சென்றனர். முதலிலும் அடிப்பட்டவருக்காக அவர்களிடம் ஏற்பட்டது ஒரு சாதாரண அன்பு. ஆனால் அடிப்பட்டவர் தொடர்பு உடையவர் என்றதும் ஏற்பட்ட அன்பு உண்மை அன்பாகும். ஆக ஆண்டவரிடத்தில் உண்மை அன்பு வைக்க வேண்டும் என்றால் அவருக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு குறித்து தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? வள்ளலார் மிக தெளிவாகச் சொல்கிறார், நம்முடைய சிறுமையையும் தரத்தையும் ஆண்டவரின் பெருமைகளையும் தரத்தையும் ஊன்றி விசாரித்தல் வேண்டும் என்கிறார். ஆக உண்மை கடவுளின் உருவம் மனிதனைப் போல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மனிதன் போல் கடவுளின் உண்மை நிலை இல்லை. அவர் எங்கும் பரிபூர்ணமாக நிரம்பியுள்ள ஒரு மெய்ப்பொருள். அது jothy சுரூபமாக ஒளியாக விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதன் உண்மை உணரும் இடம் நம் அகத்தில், நமது உண்மை அறிவில், நம் உயிருக்கு உயிராக உள்ள ஒளியே அதுவே கடவுளின் எங்கும் பரிபூர்ணமாக நிரம்பியிருக்கின்ற அந்த இறைவனின் அம்சமாக நம்முள் காணலாம். கண்டு உண்மை தெரிந்து கொள்ளலாம், அருள் பெறுவோம். நம்முள் இருக்கும் ஒளியை கண்டு அருள் பெறுவோம். வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கத்தில் உண்மை அறிதலே வழிபாடு. நன்றி. APJ அருள். தொடர்ந்து விசாரம் செய்வோம்.